விசுவாசம்னா என்னன்னு கொஞ்சம் கவனிங்க அவிஸ்வாசம்னா என்ன நல்லா தெரிஞ்சுக்கணும் விசுவாசத்தை தானே படிச்சுட்டு இருக்கோம் விசுவாசத்துக்கு படிகள் இருக்கிறது ஏ விசுவாச படிகள் பார்த்திங்கன்னா மேலே ஏறுற படி தான் மேலே ஏறுறது கொஞ்சம் கஷ்டம் தான் கீழே இறங்குறது ரொம்ப ஈஸி விசுவாச படிகள் கூட மேலே ஏறுற படிகள் தான் கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும் ஆனால் ஏற ஏற உயரமாக போயிட்டே இருப்போம் வாழ்க்கையில் உயர்ந்து போய்கிட்டே இருப்போம் விசுவாசத்தை கற்றுக்கொண்டோம்னா அவிசுவாசங்கிறது கீழே இறங்குற படிகள் அவிஸ்வாசத்தில் போனோம்னா இறங்கி இறங்கி கரைச்சில கழுத கரைஞ்சி கட்டரும்பான மாதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் இந்த அவிஸ்வாசம் எப்படி வேலை செய்துன்னு பாருங்க அவிஸ்வாசத்தினுடைய தோற்றத்தை கவனிங்க அறிகுறிகளை கவனிங்க முதலாவது அறிகுறி அவஸ்வாசத்து முதலாவது அறிகுறி என்ன சூழ்நிலைகளை நோக்கி பார்ப்பது கண்ணை வந்து ஆண்டவர் பேர்லேருந்து எடுத்துட்டு சூழ்நிலையின் மேலே வைப்பது சோறு இல்லைங்கிறத பெருசாக எடுத்துக்கிறது காசு இல்லைங்கிறத அவ்வளோ பெரிய விவகாரமாக்கிறது அதை பற்றியே கவலைப்படுறது அதை பற்றியே பேசுறது அதை பற்றியே வருத்தப்படுறது அதை பற்றியே இது பண்ணுறது அதுதான் பாருங்கள் அவிஸ்வாசத்து அறிகுறி ஒரு மனுஷன் அவிஸ்வாசத்தில் இருக்கான்னா அவன் வந்து கடவுள் எவ்வளோ பெரியவர்ன்றதை பார்க்காம பிரச்சனை எவ்வளோ பெரியதுன்றத கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டான் அப்போ நீ சொல்லலாம் என்னையா அப்போ சூழ்நிலையை பார்க்கக்கூடாதா ரியல் தானே சூழ்நிலை அதுதானே ரியாலிட்டி அதை மறுக்க சொல்றீங்களா பொய் சொல்ல சொல்றீங்களா இல்லை சூழ்நிலை எனக்கு அப்படி இல்லை எல்லாம் இருக்குதுன்னு சொல்ல சொல்கிறீங்களா கிடையாது போய் சொல்ல சொல்லலை மறுக்கவும் சொல்ல சொல்லலை வியர் நாட் லிவ் இன் டிநாயல் அதெல்லாம் மறுத்து எனக்கு தேவையே இல்லை பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லவில்லை அதல்ல விசுவாசம் என்ன சொல்றோம் சூழ்நிலையில பார்க்காதன்னு சொல்லலை எப்படி பார்க்கணும்னு கற்றுத்தர்றோம் விசுவாசம் போதனையில் நல்லா கவனிங்க சூழ்நிலையை பார்க்காதீங்கன்னு சொல்லலை எப்படி பார்க்கணுன்றதை கற்றுத்தரோம் எப்படி பார்க்கணும் சூழ்நிலைய தேவன் எவ்வளவு பெரியவர் என்கிற வெளிச்சத்திலே சூழ்நிலையை பார்க்க வேணும் அவர் எவ்வளவு நல்லவர் அவள் எவ்வளவு அவர் எவ்வளவு பெரிய வல்லவர் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அவருடைய கிருவை அவருடைய தயவு அவருடைய இரக்கம் அவருடைய வல்லமை இவைகளின் வெளிச்சத்திலே உங்களுடைய சூழ்நிலையை பார்க்க வேண்டும் ஹலோ உதாரணத்துக்கு சொல்கிறேன் நிறைய சொல்லியிருக்கேன் இந்த உதாரணம் எனக்கு ரொம்ப பிடிச்ச உதாரணம் அதை விட பெட்டராக சொல்ல முடியாது ஒரு ரூபா நாணயம் இருக்குது இல்லையா இருக்குதா இருக்குது இல்லை நான் தொட்டு ரொம்ப நாள் அதை யாருக்கு ஒரு ரூபா வச்சு என்னத்தை பண்ணுறது இப்போ நம்ம கொண்டு போய் பிச்சைக்காரனு கொடுத்தாலும் ஒரு மாதிரி பார்க்குறான் நம்மள இவன் ஒரு பிச்சைக்காரன இருப்பாம்புல இருக்குன்னு எதுக்குமே உதவ மாட்டேன் ஒரு ரூபா அந்த ஒரு ரூபா ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வச்சு பாருங்க வெறும் ஒரு ரூபா தான் தெரியும் புத்தியே ஒரு ரூபா புத்தி ஆகிடும் உங்களுக்கு ஏன்னா உலகமே ஒரு ரூபான்னு நினச்சிக்கோங்க இவ்வளோ கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ கிட்ட வச்சு பார்க்குறதுக்கு ஒரு ரூபா நாணயம் கொடுக்கல உங்களுக்கு அதை எப்படி பார்க்கணும் இப்படி பார்க்கணும் இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கூட்டம் முழுவதும் தெரியும் இந்த ஹாலே தெரியும் கூடி இருக்கிற அவ்வளோ ஜனமும் தெரியும் எல்லாம் தெரியும் அந்த நாணயம் எந்த சைஸில் தெரியணுமோ அந்த சைஸில் தெரியணும் இங்கே வச்சா என்ன ஆகிடுது நாணயம் பெருசாகிடுது கண்ணையும் மறைச்சிக்குது உலகமே இந்த உருவான்ற மாதிரியே நமக்கு தெரிகிறது அதுதான் அங்கே பிரச்சனை சிலர் என்ன பண்ணுறது பிரச்சனையை இப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க டெய்லி ராத்திரி தூங்கும்போது கூட அது இப்படி தான் இருக்குது இதையே பார்த்துக்கிட்டு பிரச்சனை மட்டும்தான் தெரியுது வேறு எதுவுமே தெரிகிறது இல்லை பிரச்சனை மட்டும்தான் தெரிகிறது அதுதான் தப்புன்றோம் அப்படி தான் பார்க்கக்கூடாதுன்றோம் எப்படி பார்க்கணும் கர்த்தர் பெரியவர் கர்த்தர் வல்லவர் அவர் இறக்கம் உள்ளவர் அவருடைய கிருவை பெரியது அவர் நல்லவர் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்ல அதன் வெளிச்சத்தில் நம்முடைய பிரச்சனையை பார்க்க பெரிய உதாரணம் என்னன்னா பேத தண்ணியில் நடந்தான் இல்லையா எப்படி நடந்தான் முதல்ல காத்தையும் கடலையும் பார்த்து பயந்து தானே அலறி உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஏசு நடந்து வர்றாரு தண்ணியில் அவரை பார்த்தா இன்னும் பயந்துட்டான் ஐயோ ஒரு மனுஷன் நடந்து வர்றாரு ஐயோன்றான்னு இயேசுன்னு தெரிஞ்ச உடனே பேதுரு கேட்குறான் ஆண்டவரே நீர் தானா அது அப்போ நான் நடந்து வரட்டுமா அப்படின்னு கேட்குறான் இதை பார்த்து இவ்வளோ நேரம் பயந்துட்டு இருந்தவன் எப்படி தண்ணியில் இறங்கி நடந்தான் நான் சொல்கிறேன் எப்படி நடந்தான்னு கண்ணை கடல் மேலேருந்தும் காற்றின் மேலேருந்தும் எடுத்துட்டான் அதை பார்த்தா பயந்துகிட்டு இருந்தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு காற்றையும் கடலையும் ஒரு வார்த்தையில் அமைதியாக இருந்த அமைதியாக இருக்க வைக்கிறவர் இதையெல்லாம் உண்டாக்கினவர் காலில் போட்டு இதை மிதித்து நடந்துக்கிட்டு வர்றாரு இவன் எதை பார்த்து பயந்தானோ அதன் மேலே காலை வச்சு நடந்துட்டு வர்றவரை பார்க்குறான் சர்வ வல்லமை உள்ளவரை பார்க்குறான் அதிகாரம் உள்ள தேவண்டிய குமாரனை பார்க்குறான் இவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை இவர் அற்புதர் அவரை பார்க்கறான் அவரை பார்த்த உடனே கடல் மறந்து போச்சு அலை மருந்து போச்சு காற்று மருந்து போச்சு அதனால தான் நடக்கிறான் நடந்தானா இல்லையா நடந்தான் அப்புறம் மூழ்கினானா நடந்துகிட்டு இருந்தவன் கொஞ்ச நேரத்தில் முழுக ஆரம்பிச்சான் ஏன் நடந்த நடந்துட்டு வந்தான் காத்தும் அடிச்சது கடலும் கொந்தளிச்சுட்டு இருந்தது நடந்துகிட்டு இருந்தான் அப்புறம் அப்புறம் ஆரம்பிச்சான் ஏன்னா அவரை பார்த்து இப்போ அவர் பேர்ல இருந்து எடுத்துகிட்டு எடுத்துட்டு இந்த போட்டில் இருந்தாலும் கொஞ்சம் உதவி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆளுகளை பற்றி நல்லா தெரியும் இந்த பதினோரு பேர் சும்மா இருந்திருக்க மாட்டான் அட முட்டாளே சொன்னமே இறங்காதேன்னு முந்திரி கொட்டை மாதிரி இறங்குறியே மூழ்கிய தொலைய போறயா பாரு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு அல பாரு சுனாமி மாதிரி ஒன்னு வருது எவ்வளவு பெரிய அலன்னு பாரு கொஞ்சம் சொல்லிருப்பாங்க சும்மா இருக்க மாட்டான் உட்காந்துக்கிட்டு காத்து பாரு எப்படி அடிக்குதுன்னு போட்டே ஆடுது இப்பன்னு சொல்றது பெருசா கேக்குது அந்த காட்சி காத்தும் கடலும் கொந்தளிக்கிறது பெருசா தெரியுது இயேசுவை மறந்துட்டான் இயேசுவை பார்க்கல எல்லாத்தையும் உண்டாக்குனவர் சர்வ வல்லம் உள்ளவர் எதிர்க்க நடந்துகிட்டு இருக்கிறாரு இந்த கடல் மேலே மிதிக்கிறாரு கடலை நடக்கிறாருன்றதை மறந்துட்டான் கண் அது மேலே எடுத்துகிட்டு இது மேலே வச்சிட்டான் சூழ்நிலை மேலே வச்சுட்டான் முழுக ஆரம்மிச்சான் இல்லைங்களா ஆ அதே மாதிரி தான் பன்னெண்டு உளவாளிகள் அனுப்பிச்சாங்க எரிகோ நகர நகரத்தை உழவு பார்க்கறதுக்கு அனுப்பிச்சாங்க இல்லையா மோசையின் காலத்தில் போயிட்டு வந்து பத்து பேர் துர்ச்செய்தியை பரப்புனாங்க ஜனங்க மத்தியில் முழு முப்பது லட்சம் பேர் அழக ஆரம்பிச்சிட்டான் ஓனப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டான் கடைசியில் யாரும் போய் சேரல கண்ணாந்தேசத்துக்குள்ளே உள்ளே போனவன் என்ன பார்த்துட்டு வந்து சொல்கிறான் நல்லா இருக்குது ஊர் தான் பாலும் தேனும் ஓடுற தேசம்தான் திராட்சை பழம்லாம் பார்த்தோம் கொலை கொலையாக தூக்கிட்டு வந்திருக்கோம் எல்லாம் நல்லா இருக்குது ஆனால் அங்கே ஆளுங்க உயர உயரமாக இருக்கிறானுங்க நம்மளை கழுத்தை பிடிச்சி நடிச்சிருவான் போல் அவன் நம்ம வந்து வெட்டி கலியில் மாதிரி இருக்கிறோம் அவன் வந்து ராட்சதர்கள் போல இருக்கிறான் ஏ நோக்கியர்கள் அப்படின்ற ஒரு வம்சம் இருக்குது நல்லா உயர உயரமாக வாட்ட சாட்டமாக இருக்கானுங்க பார்த்தாலே பயமாக இருக்குது அவன் கையும் காலையும் பார்த்தா நான் சீக்கிரமா இருக்கு நம்மளை செவரை பார்த்தோம் எரிகோ செவுறு இது விழுமா இதை தாண்ட முடியுமா நம்ம அவங்க ரதங்களை பார்த்தோம் அவங்க குதிரைகளை பார்த்தோம் அவளுடைய இராணுவத்தை பார்த்தோம் அவளுடைய பலத்தை பார்த்தோம் நம்ம ஒன்றுமே கிடையாது அவங்களுக்கு எதிராக நம்மளால் இது உள்ளே போகவும் முடியாது எடுக்கவும் முடியாது இது ஆகவே ஆகாதுன்னு தான் ஆனால் கர்த்தர் இவங்க உள்ள போகிறதுக்கு முன்னாலே எத்தனை தடவை சொல்லிட்டாரு இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன் சொன்னாரா இல்லையா அதையும் பார்க்கல அதான் பிரச்சனை பாருங்கள் அதை பார்க்கல கர்த்தர் தேசத்தை கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு ஆகவே நான் உள்ளே போய் பார்த்துட்டு வர போகிறேன்னு போயிருந்தேனா சரியாக இருந்திருப்பான் அந்த கர்த்தர் தேசத்தை கொடுத்தேன்றாரு அதை விட்டுட்டான் அது மேலே நம்பிக்கை வைக்கிறதை விட்டுட்டான் அதை தியானிக்கிறதை விட்டுட்டான் இவ்வளோ பெரிய தேசத்தை இதில் உள்ள அத்தனை நல்ல காரியங்களையும் பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கடவுள் நம்மளுக்கு யோசிக்க மறந்துட்டு ஆள் சைஸ் என்னன்னு மெஷர் பண்றான் எவ்வளோ உயரம் செவுர் எவ்வளோ பெருசு அதெல்லாம் பெருசா தெரியுது கத்தருடைய வார்த்தை பெருசா தெரியல கத்தருடைய வாக்கு தத்தும் பெருசா தெரியல தான் தோல்வி எத்தனை பேருக்கு வழங்குது நான் சொல்றது விசுவாசத்தை கற்று